சென்னையில் சேகர் என்னும் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பஸ்தர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு சிறிய நிறுவனத்தில் கிளார்க்காக வேலை பார்க்கிறார். ஒவ்வொரு மாதம் அவர் வாங்கும் சம்பளத்தில் அன்றாட வீட்டு செலவுகளை சமாளிக்கவே சிரமமாகவும் இழுபறியாகவும் இருக்கும். ஒரு நாள் சேகருக்கு பொறுக்க முடியாத அளவு பல் வலி வந்தது. அதனால் வேறு வழியின்றி அவர் ஒரு பல் மருத்துவரிடம் சென்றார். டாக்டர் அவரது பற்களை பரிசோதித்துப் பார்த்துவிட்டு சொத்தையாக உள்ள ஒரு பல்லை எடுக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் சேகருக்கு மூன்று நாட்களுக்கு உண்டான மாத்திரைகள் கொடுத்தார். நான்காம் நாள் அந்த சொத்தை பல்லை எடுக்க வர சொன்னார். சேகர் அவரிடம் பல்லை எடுப்பதற்கு எவ்வளவு கட்டணமாகும் என்று கேட்டார். டாக்டர் அவரிடம் இரண்டாயிரம் ரூபாய் ஆகும் என்று கூறினார். அவர் அந்த ஊரிலிருந்த வேறு பல் டாக்டர்களிடம் சென்று விசாரித்ததில் எல்லோரும் அதே அளவு தொகையைதான் கூறினார்கள். முதலில் சென்ற பல் டாக்டரிடமே திரும்பவும் சென்று பல் எடுக்க ஆகும் கட்டணத்தில் குறைக்க முடியுமா என்று கேட்டார். அந்த பல் டாக்டருக்கு கோபம் வந்துவிட்டது. எரிச்சலுடன் பல்லை எடுக்கும் முன் ஊசி போட்டு எடுத்தால்தான் வலி தெரியாமல் இருக்கும். அவ்வாறு எடுப்பது என்றால் கட்டாயம் இரண்டாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். அல்லது அந்த ஊசி போடாமல் பல்லை எடுப்பதற்கு ஐநூறு ரூபாய் போதுமென்றார். சேகர் சிறிது நேரம் யோசனையுடன் நின்றார். டாக்டர் அவரிடம் எந்த முறையில் பல்லை எடுப்பதாக இருந்தாலும் நாளை காலை பன்னிரண்டு முப்பது மணிக்கு வர சொல்லி அப்பாயின்ட்மெண்ட் கொடுத்தார். மறுநாள் சேகர் சுமார் பன்னிரண்டு முப்பது மணியளவில் கிளினிக்கிற்கு சென்றார். டாக்டர் அவரிடம் ஊசி போட்டு பல்லை எடுக்கலாமா என்று கேட்டார். ஊசி போடாமலே பல்லை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதை கேட்டு டாக்டர் திகைத்து நின்றார். ஊசி போடாமல் பல்லை எடுக்கும் போது மிகவும் வலி இருக்கும் என்று எச்சரித்தார். சேகரும் விடாமல் பரவாயில்லை, வலியை தாங்கிக் கொள்வதாக சொன்னார். டாக்டர் அவரை அந்த நாற்காலியில் அமர வைத்து அந்த சொத்தை பல்லை எடுத்தார். சேகர் முகத்தில் சிறிதும் வலியோ வேதனையோ இல்லாமல் சாதாரணமாக இருந்ததால் டாக்டருக்கு மிகவும் ஆச்சரியமாகிவிட்டது. சேகர் ஐநூறு ரூபாய் கொடுத்துவிட்டு அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு சென்றார். சிறிது நேரம் கழித்து இவருடைய நண்பரான வேறு ஒரு பல் டாக்டருக்கு போன் செய்து அவரிடம் சற்று முன் நடந்த அனுபவத்தை விளக்கமாக சொல்லி it is a medical miracle என்றார். அதற்கு அந்த சக டாக்டர், ஓ my God, அந்த ஆள் நம் இருவரையும் நன்றாக ஏமாற்றிவிட்டார். அந்த நபர் சுமார் பன்னிரண்டு மணிக்கு பல்லை எடுக்க என்னிடம் வந்தார். நான் அவருக்கு மரத்து போவதற்கு ஊசி போட்டு சிறிது நேரம் ஹாலில் அமர வைத்திருந்தேன். அரை மணி நேரம் ஆன பின்பு பல்லை எடுக்க கூப்பிட்டபோது அவரை அங்கு காணவில்லை. நிச்சயமாக அவரேதான் உங்களிடம் வந்து ஊசி போடாமலே பல்லை எடுத்துக் கொண்டு போயிருக்கிறார்.
பின்பு அவர்கள் இருவரும் இன்றைய அனுபவம் நமக்கு ஒரு நல்ல படிப்பினை என்று சொல்லி அசடு வழிய சிரித்துக் கொண்டார்கள்.